கொடி அனைய இடைதுவள திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றம் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. கொடியனைய இடைதுவள அங்கமும் பொங்க அங்குமுத அமுது இதழ் பருகி இன்புறும் சங்கையன் குலவியணை முகிலழக முஞ்சறிந்து அன்பினின் பண்புலாவே. கொடிய விரல் நகநுதியில் புண்படும் சஞ்சலன் குனகி அவருடன் இனிது சம்பிரமம் கொண்டுளம் குரல் அழிய அவசமுறு குங்குணன் கொங்கவிழ்ந்து ஒன்று வாய்மேல். விடமனைய விழிமகளிர் கொங்க இன்ப அன்புறும் வினயன் இயல் பரவும் உயிர் வெந்தழிந்து அங்கமும் இதமொழிய அறிவில் நெறி பண்பிலண்டும் சகன் செஞ்செ நீடும். வெகுகனக ஒளிகுலவும் அந்தமன் செந்திலென்று அவிழ உளம் உருகி வரும் அன்பிலன் தந்திலன் விரவும் இரு சிறுகமல பங்கயம் தந்துகந்து அன்புறாதோ. படமிலகும் அரவினுடல் அங்கமும் பங்கிடந்து உதறும் ஒரு கலபிமிசை வந்தெழுந்து அண்டர்தம் பகையசுரர் அனைவருடல் சந்து சந்து உங்கதம் சிந்தும் வேலா. படியவரும் இமயவரும் நின்றிரைஞ்சு எண்குணன் பழைய இறை உருவம் இலி அன்பர் பங்கன் பெறும் பருவரல் செய் புறமெரிய விண்டிடும் செங்கணன் கங்கை மான்வாழ். சடிலமிசை அழகு புனை கொன்றையும் பண்புறும் தருணமதியின் அகுரசே துண்டமும் செங்கையுன் சகல புவனமும் ஒழிகதம் அங்குரங்கு அங்கியும் பொங்கி நீடும். சடமருவு விடையறவர் துங்க அம்பங்கில் நின்று உலகுதரு கவுரி உமை கொங்கை தந்து அன்புறும் தமிழ் விரக உயர்பரம சங்கரன் கும்பிடும் தம்பிரானே. வெகுகனக ஒளிகுலவும் அந்தமன் செந்திலென்று அவிழ உளம் உருகி வரும் அன்பிலன் தந்திலன் விரவும் இரு சிறுகமல பங்கயம் தந்துகந்து அன்புறாதோ. தமிழ் விரக உயர்பரம சங்கரன் கும்பிடும் தம்பிரானே. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம்.